Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ரொட்டீன் vlog தான். ஒரு புதன்கிழமை போல எடுத்த vlog தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த vlogல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணில இருந்து மதியானம் வரைக்கும் எனக்கு என்னென்ன வேலைகள் இருக்கும் அப்படின்றத வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே, ஒரு நிறைய பேர் வந்து ஒரு சிலர் வந்து சேமிப்பை பத்தி வந்து கேட்டிருந்தீங்க. அதையும் வந்து எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் சொல்றேன். ஏன்னா வந்து நான் அந்த அளவுக்கு சேமிக்கிற ஆள்லாம் கிடையாது. ஓரளவுக்கு எப்படிலாம் சேமிக்கலாம் அப்படின்றதும் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஆடி மாசம் பிறந்ததுல இருந்து ஆடி மாசம் இந்த பூஜை வீடியோ இந்த மாதிரி வீடியோ வந்து போட்டு நார்மல் ரொட்டீன் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. எனக்கே வந்து பூஜை வீடியோவே கொடுக்குற மாதிரி இருந்தது. இன்னைக்குதான் வந்து சரி நார்மல் ரொட்டீன் விளாக்ல வந்திருக்கிறோம். காலையிலே வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஸ்கூலுக்குலாம் அனுப்பிட்ட பிறகு ஒரு பதினோரு மணி போலதான் வந்து ஆஹ் மதிய சாப்பாடு வந்து செய்யறதுக்கு வந்து ஆரம்பிப்பேன். இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை வந்து கடைஞ்சிட்டு ஆஹ் வாழைப்பூ இருந்தது, கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் அப்புறமா கொஞ்சம் செய்யறது கொஞ்சம் ஈஸியா இருக்குன்றதுக்காக அதுவுமே வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இந்த வாழைப்பூ க்ளீன் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொறுமை வந்து ரொம்ப முக்கியம். நம்ம கடாமுடான்னு வந்து க்ளீன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், மைண்ட் வந்து ஒரு மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறம் வாழைப்பூ க்ளீன் பண்றதுக்கே தோணாது. பொறுமையா வந்து நம்மளுக்கு வேலையெல்லாம் முடிச்ச பிறகு வந்து பொறுமையா உட்காந்து க்ளீன் பண்ணா சீக்கிரமா வந்து க்ளீன் பண்ணிடலாம். அந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி பூண்டு உரிக்கிறது, கீரை க்ளீன் பண்றதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து சமையல் செய்ய ஆரம்பிப்பேன். அந்த மாதிரி சாப்பாடு செய்ய போறோம்னாலே அந்த கட் பண்ற வேலை, பொரியலுக்கு வந்து காய் கட் பண்றது, இதெல்லாம் வந்து உட்காந்து அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பருப்பு போட்டு சாதம் வைப்பேன். இந்த மாதிரிதான் வந்து செய்வேன். இந்த மாதிரி செய்யறப்ப பாத்தீங்கன்னா எனக்கு ரெண்டு மணிக்கு ஆளுங்க வந்து சாப்பாடு எடுத்து போறாங்கன்னா ஒரு ஒன்றரை இது ஒன்னே கால் இந்த டைமுக்கே வந்து எனக்கு சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் மீதி இருக்கிற வேலையை வந்து செய்ய ஆரம்பிப்பேன். என்னதான் அவசரமா இருந்தாலும் என்னதான் டைம் ஆனாலுமே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மிக்சிலாம் கீரை வந்து கடைவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி கடையிறது எனக்கு சுத்தமா வந்து பிடிக்காது. எவ்வளவு டைம் ஆனாலும் பரவாயில்ல, அந்த சட்டியில போட்டு கடைவோம் இல்லையா, அந்த மாதிரி கடைஞ்சா மட்டும்தான் எனக்கு முருங்கைக்கீரையா இருந்தாலும் ஆஹ் முருங்கைக்கீரை அந்த மாதிரி கடைஞ்சிக்கலாம். ஆனா அந்த புளிச்சக்கீரை எல்லாம் வந்து மிக்சியில கடைஞ்சாது, ஏன்னா அது கடை கடையவே முடியாது, நுரைச்சிட்டு வரும் இல்லையா. அதனால எனக்கு முருங்கைக்கீரை வந்து பாத்தீங்கன்னா சட்டியில வந்து கடைஞ்சாதான் ரொம்ப பிடிக்கும். ஒரு மாதிரி ரொம்ப மையாம கொஞ்சம் திரி திரியா இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருந்தா ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலர் முருங்கைக்கீரை ரெசிபி வந்து போடுங்கன்னு சொல்லுவீங்க. ஒண்ணும் இல்ல, நார்மலா எப்படி முருங்கைக்கீரை கரைவாங்களோ அதே தான் நானும் சேம் வந்து கரைவேன். துவரம்பருப்பு போட்டு அதுக்கு கூடவே வந்து பாத்தீங்கன்னா தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் போட்டு வெந்த பிறகு அதுக்கப்புறம் வந்து கீரையை போட்டு அந்த கீரை வந்து பாத்தீங்கன்னா மூடக்கூடாது. அதை எடுத்து பார்த்தா நசுங்கின உடனே நசுங்கும் இல்லையா, அந்த டைம்ல வந்து எடுத்துட்டு கடைஞ்சிக்க வேண்டியதுதான். தாளிக்கிறப்ப பாத்தீங்கன்னா எண்ணெய் ஊத்திட்டு கடுகு போட்டுட்டு அது கூட வந்து ஜீரகம் போட்டு தாளிச்சா ரொம்ப வாசனையா சூப்பரா இருக்கும் கீரைன்றதால. அந்த மாதிரி ஜீரகம் போட்டு காஞ்ச மிளகாய் பூண்டு வந்து தட்டி வந்து சேர்த்துக்கிட்டு இது வந்து தாளிச்சாலே கீரை வந்து சூப்பரா இருக்கும். ஆனா ஜீரகம் போட்டு தாளிக்கிறப்ப பாத்தீங்கன்னா இன்னும் சாதம் வந்து சாப்பிடலாம், அந்த அளவுக்கு நல்லா முருங்கைக்கீரை நல்லா வாசனையா இருக்கும். இந்த மாதிரிதான் நான் வந்து கீரை கடைவேன். இதுக்குன்னு ரெசிபிலாம் இல்ல, சிம்பிளா எல்லாரும் கடையிற மாதிரிதான் நானும் வந்து கடைவேன். இது வந்து காலையிலேயே வந்து கடையிறோம், ஸ்கூலுக்கு பசங்க வந்து போறாங்கன்னா மதியம் வந்து சாப்பிட்றோம்னா ஒரே ஒரு சின்ன கொட்டை சைஸ் வந்து புளி வந்து சேர்த்துட்டா சீக்கிரமா கெடாம இருக்குன்றதால அந்த மாதிரி வந்து கடைஞ்சிப்பேன். மற்றபடி மதியம் வந்து கடையிறேன்னா நார்மலா அப்படியே புளி சேர்க்காம அப்படியே வந்து கடைஞ்சிருவேன். இதுதான் நான் கீரை வந்து கடையிற மெத்தடு. இப்ப சேமிப்பு அதுக்குள்ள வந்துடலாம். சேமிப்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்ம வாழ்க்கையில சேமிப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பெல்லாம் நம்ம அந்த காலத்துல வந்து சொல்லுவாங்க பாத்தீங்களா, தண்ணி வந்து ரொம்ப செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க பாத்தீங்களா. அது முற்றிலும் வந்து உண்மைன்னு நான் சொல்வேன். எந்த அளவுக்கு வந்து ச தண்ணியை வந்து செலவு பண்றாங்களோ அந்த அளவுக்கு பணத்தையும் அந்த அளவுக்கு செலவு பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி நம்ம வந்து எந்த அளவுக்கு தண்ணி எல்லாம் ரொம்ப மிச்சம் படுத்தி நம்ம சிக்கனத்துல இருக்கோமோ அதே மாதிரி நம்ம குடும்பத்தையும் வந்து சிக்கனமா வந்து வச்சிருப்பாங்கன்னு ஒரு பெரியவங்க சொல்லுவாங்க. அது கண்டிப்பா வந்து உண்மை. இப்ப இருக்கிற காலத்துல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சேமிக்க முடியாத அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா வந்து பத்து ரூபாய் வந்து வரவு வருதுன்னா பதினஞ்சு ரூபாய் வந்து செலவாகுது. இதுல வந்து எங்க இருந்து சேமிக்கிறது? இந்த மாதிரிதான் நிறைய பேரோட லைஃப்ல வந்து நிறைய நடக்குது. இப்ப நிறைய பேரோட லைஃப்ல வந்து முதல்ல வந்து லோனு இந்த மாதிரி வாங்கிட்டு அந்த லோனை கட்டுறதுக்கு தான் நம்ம வந்து ஓடி உழைச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரிதான் நிறைய பேரோட லைஃப்ல இருக்கு. இதுல எங்க இருந்து நம்ம சேமிக்கிறதுன்னு வந்து நான் ஒரு சிலர் வந்து நினைப்போம். நம்ம வீட்டுல இருக்கிற நம்மளால வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலதெல்லாம் வந்து நம்ம சேமிச்சு ஒரு சிலர் நம்ம செலவு பண்றோம் இல்லையா, வீட்டுல சமைக்கிறோம், இதை வச்சு நம்ம ஒரு சிலதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேமிச்சுக்கலாம். அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சேமிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு வழி இல்லை, எதுவுமே கிடையாது. இப்ப இருக்கிற காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வழிகள் இருக்கு சேமிக்கிறதுக்கு. அப்பெல்லாம் அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா உண்டி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த இரவானம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இதுலதான் சேமிச்சு வைப்பாங்களா. எங்க அம்மா கூட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரிதான் நான் வந்து இந்த கீ அந்த கூரை வீடு இருக்கும் இல்லையா, அதுல வந்து இந்த கீத்து எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க, அதுலதான் சேமிச்சு வச்சிருப்பாங்களாம். அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்காங்க. ஆனா இப்ப இருக்கிற காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மாசம் மாசம் இந்த நகை சீட்டு இந்த மாதிரி நகை கடையெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த போஸ்ட் ஆபீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. நம்ம பேங்க்ல வந்து ஆஹ் கையில அக்கௌண்ட்ல வந்து காசு வச்சுக்கிட்டு சேமிக்கிறதுன்று அது கிடையாது. ஒரு நிமிஷம் வந்து நம்ம மனசு வச்சு அந்த காசை வந்து நம்ம செலவு பண்ணிடலாம். அது வந்து சேமிப்பு கிடையாது. அதுலயும் இப்ப ஆன்லைன் பேமெண்ட் வந்த பிறகு பாத்தீங்கன்னா சுத்தமா வந்து யார் அக்கௌண்ட்லயும் காசு இருக்கிறது கிடையாது. இருபது ரூபானாலும் நாற்பது ரூபானாலும் இது மாதிரி பே பண்ணிடுறாங்க இல்லையா, சுத்தமா அக்கௌண்ட்ல காசு இருக்கிறது கிடையாது. இந்த மாதிரிதான் செலவுகள் வந்து அதிகமா இருக்கு. இதுல வந்து சேமிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிச்சன்ல இருந்தே எடுத்துக்கிட்டா நிறைய விதத்துல வந்து நம்ம சேமிக்கலாம். நம்ம கிட்ட வந்து வாரத்துல ஒரு நாள் வந்து நம்ம காய் வாங்குறதுக்கு வந்து காசு குடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து நம்ம இப்ப ஏதாவது ஒரு செலவு கூட வச்சுக்கோங்களேன், ஒரு இருநூறு ரூபாய் குடுக்குறாங்கன்னா அந்த இருநூறு ரூபாய்க்கும் வந்து நம்ம செலவு பண்ணக்கூடாது. அதுல இருந்து ஒரு பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய் ஒரு இருபது ரூபான்னு கூட வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு செலவுக்கு வந்து குடுக்குறாங்கன்னா ஒரு இருபது ரூபா வந்து மீதி வந்து நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரிதான் சேமிக்கணும். மொத்தமா வந்து நம்ம இருநூறு ரூபாய் குடுக்குறாங்கன்னா அந்த இருநூறு ரூபாய்க்கு மேலே வந்து வாங்கக்கூடாது.
இருநூறு ரூபாய்க்கு அந்த ஃபுல்லாவும் வந்து வாங்கக்கூடாது. அதுல இருந்து நம்ம எவ்வளவு வந்து மீதி எடுக்கிறோம் அப்படின்றத வந்து பாக்கணும். இல்லைன்னா நம்ம கிட்ட வந்து காசு கொடுக்கல, அவங்களே வந்து வாங்கிட்டு வராங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். இப்ப எப்படி சேமிச்சாலும் சேமிக்கிறது தானே. அவங்க வந்து காய் வந்து வாங்கிட்டு வராங்கன்னா நம்ம ஒரு வாரத்துக்கு வைக்க வேண்டிய காய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு மூணு நாள் வச்சிருந்தா அதுவும் வந்து ஒரு சேமிப்பு தானே. இந்த மாதிரி அதுக்கப்புறம் பால் கவர் வந்து வாங்குறோம்னா அதை வந்து சேமிச்சு வச்சு அதையுமே வந்து இப்ப நிறைய பேர் வந்து வாங்குறாங்க, அந்த மாதிரி சேமிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் பாட்டில்லாம் வந்து வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாட்டில் பிளாஸ்டிக் டப்பா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து அந்த மாதிரி சேமிச்சு கூட வந்து வாங்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மாசத்துல ஒரு ஐநூறு ரூபாய் கூட நம்ம கைக்குள்ள வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்பெல்லாம் வந்து போஸ்ட் ஆபீஸ்ல வந்து நிறைய நிறைய பாலிசி எல்லாம் இருக்கு. இப்ப வந்து மாசம் ஒரு ஐநூறு ஐநூறு ரூபாய் கட்டினா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் போனஸா வந்து போட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கு. உங்களால முடியுது, எவ்வளவு முடியுதோ அந்த மாதிரி வந்து அங்க அதெல்லாம் வந்து போட்டா நம்ம எடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வந்து போட்டுக்கோங்க. அது இல்லாம இங்க தெருவுலயே வந்து ஒரு பத்து பேர் சேர்ந்த மாதிரி மாசத்துக்கு ஒரு வாட்டி குழுக்கள் சீட்டு மாதிரி போடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஐநூறு ரூபாய் கூட ஸ்டார்ட் பண்ணி அந்த மாதிரி வந்து சேமிக்கலாம். அது இல்லாம இப்ப மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் நகை சீட்லாம் வந்து நகை கடையில வந்து நிறைய ஆஃபர் இருக்கு. பன்னெண்டு மாசத்துக்கு பதினோரு மாசம் கட்டினா இந்த மாதிரி நிறைய வழிகள் இருக்கு. இந்த மாதிரி கூட நம்ம சேமிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஊர்ல வந்து மகளிர் குழுன்னு ஒண்ணு இருக்கும். அது வந்து கவர்மெண்ட்ல வந்து லோன் கொடுப்பாங்க. அந்த லோன் நம்ம வாங்கலனாலும் பரவாயில்ல, அந்த சந்தா காசுன்னு சொல்லிட்டு மாசம் ஒரு முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ள வரையும் இருக்கும். அது வந்து மாசம் மாசம் கண்டிப்பா வந்து கட்டியே ஆகணும். இதெல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த சந்தா காசு வந்து கொடுப்பாங்க. அந்த காசு வந்து மாசம் மாசம் நமக்கு வந்து கட்டாயம் வந்து கட்டிடுவோம். அது வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. அது வந்து ஒரு ஒரு சேவிங் தான் அது. அந்த மாதிரி அந்த காசு கொடுக்குறப்ப பாத்தீங்கன்னா அதுல ஏதாவது வந்து நகை எடுக்கலாம். நகை வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுக்கிட்டா ஏதாவது ஒரு அவசரத்துக்கு வந்து அந்த பசங்களுக்கு ஏதாவது ஸ்கூல் சேர்க்கறதா இருக்கட்டும், ஸ்கூலுக்கு வந்து யூஸ் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி நகையை வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நகை எடுக்கிறதுல தப்பே கிடையாது. அதுவும் வந்து ஒரு சேமிப்பு தான், ஒரு அவசரத்துக்கு வந்து யூஸ் பண்றதுதான். நானுமே அந்த மாதிரிதான் சந்தா காசு வந்து மாசம் மாசம் வந்து கட்டிட்டு இருக்கேன். நம்ம சேமிச்சு வைக்க போறோம், எனக்கு காசு கொடுனா கண்டிப்பா வந்து நம்ம வீட்டுல இருக்கிறவங்க கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி குழுல வந்து சந்தா காசு கட்டுறேன்னு சொன்னா கண்டிப்பா வந்து கொடுத்துதானே ஆகணும். அதனால வந்து இந்த மாதிரிதான் நான் கட்டிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம தெருவுல இருக்கிறவங்க ஒரு பத்து பேரா சேர்ந்து மாசத்துல ஒரு வாட்டி குலுக்கல் சீட்டு மாதிரி போடுறோம்னு சொன்னாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி நம்ம ஒரு பத்து பேர் சேர்ந்தா கூட பாத்தீங்கன்னா மாசம் ஒரு ஐநூறு ரூபாய் கூட ஐயாயிரம் வரும், ஆயிரம் ரூபாய்னா கூட பத்தாயிரம் வரும் இல்லையா. அந்த மாதிரி எடுத்துட்டு போயிட்டு நம்ம நகையை எடுத்துட்டு வந்து வச்சுட்டா ஒரு அவசரத்துக்கு வந்து உதவும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா நம்ம வந்து சேமிச்சாதான் அதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பா நம்ம கிட்ட வந்து சிக்கனன்றது கண்டிப்பா இருக்கணும். அதுக்காக ரொம்ப சிக்கனமாலாம் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு வந்து நம்ம ஒரு சிலதெல்லாம் வந்து நம்ம பார்த்து பார்த்து இருந்தாதான் நம்ம கையிலேயே வந்து காசு இருக்கும், நாமளும் வந்து சேமிக்கலாம். ஆஹ் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த மட்டும் நீங்க மைண்ட்ல வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்தாலுமே அந்த ஐநூறு ரூபாய் செலவு பண்ற மைண்ட் வந்து நீங்க இருக்காதீங்க. அதுல இருந்து நம்ம ஒரு பத்து ரூபா இருபது ரூபா எப்படி வந்து மீதி பண்ணலாம் அப்படின்றத மட்டும் பார்த்தாலே நம்ம கையிலயும் வந்து காசு இருக்கும். கண்டிப்பா நம்மளும் வந்து சேமிக்கலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்சது வந்து எப்படி சேமிக்கலாம்னு வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். நீங்க எப்படி காசு சேமிக்கிறேன்னு வந்து கேட்டீங்கன்னா ஒரு சிலர் கேட்பீங்க.
இப்ப நாங்க வீடு கட்டுறதால பாத்தீங்கன்னா லோன்னா வந்து நிறைய வந்து போயிட்டு இருக்கு. அதனால வந்து எந்த சேமிப்பும் கிடையாது. இந்த மகளிர் குழுல வந்து சேமிப்புன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, சந்தா காசு, அது மட்டும் தான் இப்ப வந்து நாங்க கட்டிட்டு இருக்கோம். நான் வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து ஆஹ் செலவு பண்ற ஆள்லாம் கிடையாது. நான் வந்து ரொம்ப சிக்கன்னு வந்து சொல்லலாம். எங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிக்கனமா இருந்ததா எங்க ரெண்டு பேரையும் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டு தான் ஒரு தண்ணி கூட பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா வந்து செலவு பண்ண மாட்டேன். அந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணுவேன் நானு. நீங்களுமே ஒரு சிலதெல்லாம் வந்து சிக்கனமா இருந்து சேமிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சதை வந்து உங்க கூட சொன்னேன். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா சமையல் வேலையுமே முடிஞ்சுது. ரேஷன்ல இருந்து கொஞ்சம் பொருள்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு, அதையுமே வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்ப நாட்டு சக்கரைலாம் வந்து குடுக்குறாங்க போல இருக்கு, அதை தான் வந்து எடுத்து கொட்டி வச்சுட்டு வீடெல்லாம் வந்து பெருக்கி வருவேன். காலையிலேயே வந்து வீடெல்லாம் பெருக்கிடுவேன். மறுபடியும் சமையல் வேலைலாம் முடிச்ச பிறகு கொஞ்சம் ஹாலில் தானே காயெல்லாம் அறிவேன், அது கொஞ்சம் குப்பையா இருக்கும். அதெல்லாம் வந்து கூட்டி அதுக்கப்புறம் போர்ட்டிகோவும் வந்து பெருக்கிடுவேன். காலையில போர்ட்டிகோவும் பெருக்கிடுவேன். இப்ப மதியானத்துக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி குப்பையா இருக்குன்றதால அப்பயுமே வந்து பெருக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஜா பாத்திரம் எல்லாம் கழுவுறதுக்கு போவேன். இந்த ஆடி மாசம் போன பிறகுதான் அப்பாடா ஆடி மாசம் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா போர்ட்டிகோல வந்து நான் நிறைய வீடியோல வந்து காமிச்சிருப்போம். அவ்வளோ குப்பை எனக்கா வீடு பாக்குறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அஜி வேற பாத்தீங்கன்னா அம்மா என்னம்மா இப்படி இருக்குது வீடு வீடுன்னு அவன் எடுத்து ஒரு பக்கம் தொடப்பத்தால வந்து பெருக்கிட்டே இருப்பான். ஆடி மாசம் போன பிறகுதான் பாத்தீங்கன்னா போர்ட்டிகோ வந்து ஓரளவுக்கு கிளீனா இருக்கு. இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் பாக்கிறதுக்கே ரொம்ப மோசமா இருக்கும் போர்ட்டிகோவை. பத்தாத்துக்கு இப்ப வந்து ஆடி மாசம் காத்து போன பிறகு பாத்தீங்கன்னா இவனுங்க தொல்லை தாங்க முடியல. எதிர்க்க வேற மழை பெஞ்சு தண்ணி சேரா இருக்கா, அந்த சேத்துல வந்து காலை விட்டு நடந்து நடந்து போர்ட்டிகோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா சேடை ஓட்டி நடவு நடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் இருக்கு. நானும் வந்து காலையில ஃபுல்லா அந்த மாதிரி பண்ணி வச்சிடறானுங்க. ஈவினிங் போல கழுவி விடுறேன். மறுபடியும் பாத்தீங்கன்னா சேத்துல போய் காலை விட்டு போர்ட்டிகோ ஃபுல்லா அந்த மாதிரி பண்றானுங்க. ஒண்ணு ஆடி மாசம் காத்தடிச்சு போர்ட்டிகோ ஃபுல்லா இப்படி இருந்தது, இவனுக்கு வந்து சேத்த மெரிச்சிட்டு வந்து இந்த மாதிரி பண்றானுங்க. வீடு ஃபுல்லா வந்து நாய் இருக்குன்னு ஒரு சிலர் வந்து ஏன் இவ்வளவு நாய் வச்சிருக்கீங்க, என்ன இது நாய் நாயா இருக்குன்னு வந்து சொல்லிட்டு போறாங்க. வாடகை வீட்டுக்கும் சொந்த வீட்டுக்கும் என்ன வித்தியாசம்னு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற பாத்தீங்கன்னா ஒரு நாய் கூட வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்க இந்த வீட்டுக்கே வந்திருந்தோம். இங்க வந்த பிறகு பாத்தீங்கன்னா எங்க இஷ்டத்துக்கு நிறைய நாய் வந்து வச்சிருக்கோம். நிறைய பேர் நாய் வந்து ஏன் வச்சிருக்கிறேன்றாங்க. அது எங்களுக்கு தான் தெரியும் நாய் வந்து இருக்கிறதுனால எவ்வளவு வந்து எங்களுக்கு சேஃப்டியா இருக்கு அப்படின்றது. இன்னைக்கு புதன்கிழமைன்றதால மேட்டு கிச்சனுக்கு யூஸ் பண்ற துணி எல்லாத்தையும் ஊற வச்சிருந்தேன். அதை துவைக்கலான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேன். நான் வந்து எங்க நான் போறேனோ அங்கெல்லாம் வந்து படுத்துருவாங்க. அதனால இப்ப நான் துணி துவைக்கிறேன்னா அதனால வந்து எல்லாம் வந்து இங்க உட்காந்துட்டாங்க. ஆஹ் நானும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் குட்டி போட்டுச்சு. ஒரு நாலு குட்டியில வந்து ஒரு ஒருத்த ஒரு குட்டி தான் இருக்கு. அந்த மாதிரி வந்து இறந்துரும் ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைச்சேன். இந்த டைம் குட்டி போட்டது எதுவுமே இறக்கல, எல்லாமே மூணுமே அப்படியே இருக்கு. ஏற்கனவே இருந்த ஒரு மூணு, இவங்க எல்லாம் சேர்ந்து ஆறு பேர் இருக்காங்க. இவரும் வந்து நிறைய நாயா இருக்கு, நம்மளால சமாளிக்க முடியாது, கூட்டு போய் விட்டுடலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாரு. எனக்கு தான் பாவமா இருக்கு, எங்க இவ்வளவு நாள் வந்து வளர்த்துட்டு எடுத்துட்டு போய் விடுறதுக்கு மனசு இல்லை. எங்க நாத்தனார் வீட்டுக்காச்சும் ஒரு நாய் எடுத்துட்டு போய் விட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு இருக்காரு. இவ்வளவு நாள் வளர்த்துட்டு அது பாசமா எவ்வளவு பாசமா இருக்கு, எங்க இருக்கிறது, எங்கேயே விட்டுடு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஆனா நிறைய பேர் வரவங்க எல்லாம் ஏன் என்ன ஒரே நாயா இருக்கு நாயா இருக்குன்னு சொல்றாங்க. பரவாயில்ல இருந்துட்டு போட்டுன்னு விட்டாச்சு.
நான் வந்து இப்ப கீழே துணி துவைச்சிட்டு மேல வந்து போறேன்னா மேலுமே அந்த மொட்டை மாடி கூட நான் துணி காய வைக்கிற வரைக்கும் என் கூடவே தான் இருப்பாங்க இவங்க. மேல இருந்து வந்தது நல்லா காத்தடிக்கிறதுக்கு ஆளாளுக்கு ஒரு படி பிடிச்சிட்டு அழகா வந்து தூங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு மிஷின்ல வந்து துணி இருந்தது, அதை எடுத்துட்டு போய் வந்து காய போடணும். இந்த வேலையெல்லாம் முடிஞ்சது. எனக்கு வந்து இது ரெண்டு மணிக்கு ரெண்டு மணி ஆகிறதுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து டைம் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாலு மணிக்கு போல மிஷினுக்கு போற வேலை இருந்தது. ஆஹ் ஒரு டைம் நான் மிஷினுக்கு போறேன்னா என்னென்ன வந்து அரைக்கணும், என்ன உடைக்கணும், இந்த மாதிரி எல்லாம் ஒரே டைமா வந்து எடுத்துட்டு போயிடுவேன். அந்த மாதிரி உளுந்து, அதுக்கப்புறம் இடியாப்பத்துக்கு அரிசி, அதுக்கப்புறம் அது கேழ்வரகு மாவு, இதெல்லாமே அரைக்க வேண்டிய வேலை இருந்தது. இவர் போயிட்டு போன டைம் கொடுத்தான பிறகு பாத்தீங்கன்னா இடியாப்ப மாவு வந்து கேழ்வரகு மாவு வந்து அரைச்சதுல போய் அரைச்சிட்டு வந்தாரு. அதனால இந்த டைம் வந்து நானுமே வருவேன் கூட, நான் போய் கிளீனா வந்து அரைச்சிட்டு வர போறேன் அப்படின்ட்டு தான் அந்த டைம் வந்து சொல்லி வந்து அரைச்சிட்டு வந்திருந்தேன். அரைச்சிட்டு வந்த உடனே பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா சூடா இருக்கும் இல்லையா, அதனால எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி நல்லா சூடு ஆறுற வரைக்கும் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து வச்சிருவேன். உளுந்து வந்து அம்மா வீட்டுல இருந்து எப்பவே கொடுத்தாங்க. ஏன்னா உளுந்து வந்து ரேட் அதிகமா இருக்கிற டைம்ல நான் அம்மா வீட்டுல இருந்து கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அந்த உளுந்தை வந்து உடைச்சு எடுத்துப்பேன். உளுந்து வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியா இருக்குன்னா அந்த டைம் வந்து கடையில வாங்கி யூஸ் பண்ணிப்போம். அந்த மாதிரி இப்ப கடையில வாங்கி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த வந்து வண்டு என்ன புடிச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு போய் உடச்சிட்டு வந்துட்டேன். மதியானம் ஃபுல்லா நல்லா தூங்கிட்டு ஈவினிங் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பக்கத்து வயல் இருக்கு இல்லையா, அதுல போய் நல்லா ஆட்டம் போடுவாங்க. அந்த மாதிரிதான் போட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஃபேமிலில சிவரஞ்சனி சிஸ்டருக்கு வந்து பிறந்த நாள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். அடுத்ததா சின்ன விஜய் ஐடியில இருந்து தீபக் ராஜுக்கு முதல் பிறந்த நாள் சொல்லிட்டு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தங்கம், எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும்.